வணக்கம், selvakumar பேசுகிறேன். இனிய உழவர் திருநாளாம், அறுவடை திருநாளாம், தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் உங்களை எல்லாம் இருகரம் கூப்பி வணங்கி மகிழ்கிறேன். வாழ்த்துக்கள் நிறைய வந்து எனக்கு குவிந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கைபேசி அதற்கு ஒத்துழைக்கவில்லை, மெமரி போதவில்லை, ஸ்டக்காயிருக்கு. மன்னிக்கவும். உங்களுடைய வாழ்த்திற்கு நான் பதிலளிக்க முயற்சி செய்தாலும் முயன்றும் முடியவில்லை. ஆகவே இந்த வாழ் இந்த என்னுடைய வணக்கத்தை பணிவாக ஏற்று பணிவாக வணங்க வணங்கக்கூடிய இந்த வணக்கத்தை நீங்கள் ஏற்று என்னை வாழ்த்தி வையுங்கள். மிகவும் இந்த சிறப்பு வாய்ந்த பொங்கல் நாளில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப நிச்சயமாக விவசாயிகளின் மனதில் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, மழை இல்லை, எப்பொழுது பெய்யும், வறட்சி விலகுமா? நிச்சயமாக விலகும். நாம் எதிர்பார்த்த மழை பெய்திருக்கும். வட இந்திய குளிரலை, அதாவது தற்பொழுது இமயமலையிலே வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனக்கூடிய என் என்றழைக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு தீவிரமாக இருக்கிறது. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். மேற்கத்திய இடையூறு தீவிரமாக இருந்து குளிரலையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். இதன் மூலமாக வெப்பநிலை உயர்ந்திருக்கக்கூடிய கடல் வெப்பம் காரணமாக தமிழகத்திற்கு தொடர்ந்து மழையை, குளிர்கால மழையை ஜனவரியில் இடை இது இடைக்காலமே நான் சொல்கிறேன், இது இடைக்காலம். குளிர் வந்திருக்க காரணத்தினால தான் இடைக்காலமாக மழை நின்று இருக்கிறது. அதாவது வர நிகழ்வுகள் வரத்து நின்றிருக்கிறது நின்றிருக்கிறது இல்லை, தமிழகத்திற்கு வரத்து நின்றிருக்கிறது, இலங்கைக்கு மழை கொடுத்து கொண்டிருக்கிறது, இலங்கைக்கு, தெற்கு இலங்கைக்கு. ஆகவே இந்த நிகழ்வு, இந்த குளிர் விலகியவுடன் நிச்சயமாக தமிழகத்திற்கு வரும். நிகழ்வுகள் வந்தன, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஃபனி என்ற புயல் எதிர்பார்த்தோம். அது பபுக் என்ற பெயரில் வேறும், அதாவது பசிபிக் பெருங்கடலில் உருவானதினால் பிறந்த இடத்தில் பெயர் சுட்டி வேற பெயருடன் நமக்கு வந்தது, அவ்வளவுதான். ஆகவே நிகழ்வுகள் வந்தன. அந்த நேரத்தில் ஆன்டி cyclone என்ன பண்ணும், அதாவது எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு தீவிரமான ஒரு எதிர் நிகழ்வு ஆன்டி cyclone.
அதாவது வரும், ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். ஆனால் இந்த ஆண்டு இந்த அளவுக்கு தீவிரமாக வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. இந்தியாவின் மையப்பகுதியில் நிலை கொண்டு ஆன்டி cyclone மேலே இருக்கக்கூடிய குளிரலையை கீழே கொண்டு வந்து பரப்பு வேலையில் ஈடுபட்டதன் காரணமாக அது இலங்கை வரைக்குமே, வட இலங்கை வரைக்குமே தற்பொழுது குளிரலை பயணிக்கிறது. இந்த குளிரலை காரணமாகவே வரக்கூடிய நிகழ்வுகள், அதாவது வராது, நீ சொல்லுவாங்க குளிர் வந்தால் பனி வராதும்பாங்க, உண்மைதான். இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் கடல் வெப்பம் இருக்கிறது என்பதனாலே எதிர்பார்க்கப்பட்டது. கடல் வெப்பம் எங்கும் செல்லவில்லை, அப்படியே இருக்கிறது. வரும் நாட்களிலே ஜனவரி மாத இறுதியிலே கடல் வெப்பம் மேலும் உயரும், சராசரி உயரும். தற்பொழுது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த வெப்பம் மேலும் முன்னேற்றமடைந்து கடல் நீரோட்டங்கள் வழியாக, கடல் நீரோட்டங்கள் வாயிலாக இலங்கையின் வட இலங்கை வரைக்கும், தமிழகத்தின் கடலோரம் வரைக்கும் வெப்பநிலை உயரும். நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த, அதாவது பிப்ரவரி மாத மழை, சொல்லப்போனால் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேல் இந்த குளிரலையானது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். நான் இன்று வானிலை அறிக்கை வாசித்தாலும் நாளை வாசித்தாலும் இருபத்தி ஆறாம் தேதி வாசித்தாலும் குளிரலை அதில் இடம்பெற்றே தீரும். இந்த குளிரலை காரணமாகவே வளிமண்டலம் சாதகம் இல்லாத காரணத்தினாலே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் தமிழகம் ஒட்டி வரவில்லை, எதிர்த்தாக்குதல் நடத்தி விலக்கி அனுப்புகிறது. இதெல்லாம் இடைக்காலமே. இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல் நிச்சயமாக ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி எட்டுக்கு மேல் வெப்பநிலை மேலும் கடல் வெப்பம் உயரும், வளிமண்டலம் மெல்ல சாதகமாகும், திடீரென்று சாதகமாகாது. அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வரத்து எண்ணிக்கை குறையும், வேகம் குறையும். ஆன்டி cyclone எனப்படும் எதிர் நிகழ்வு ஹை ப்ரெஷரோட தீவிரம் குறையும். அப்படியே இருந்தாலும் அது வடக்கு நோக்கி தொலைவில் விலகி செல்லும். பாகிஸ்தான் பகுதியை நோக்கியோ காஷ்மீர் பகுதியை நோக்கியோ விலகி செல்லும், வடக்கு நோக்கி விலகி செல்லும். ஆகவே நிச்சயமாக ஜனவரி இருபத்தெட்டுக்கு மேல் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஜனவரி இருபத்தி எட்டில் உருவாகி பிப்ரவரி ஒன்று இரண்டு மூன்று தேதிகளுக்குள் அது தென் தமிழகத்தின் இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா வந்து தென் தமிழகத்திற்கு மழையை கொடுக்கும் என்று தெரிகிறது. நிச்சயமாக இரண்டு மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்கும். அது தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் ராமேஸ் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் மழை கொடுக்கும் என்று தெரிகிறது.
என்ன சார் திருநெல்வேலியை விட்டுட்டீங்க, தேனியை விட்டுட்டீங்க, மதுரையை விட்டுட்டீங்க, விருதுநகரை விட்டுட்டீங்கன்னு கேட்கலாம். நான் விடவில்லை. சொன்னால் உறுதியாக சொல்ல வேண்டும். உறுதிப்படுத்த நேரமாகிறது, நாட்களாகிறது. ஏனென்றால் நான் ஏற்கனவே நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். என் மனதில் உறுதியாக தெரிந்தாலும் பல மடங்கு என் மனது உறுதிப்படுத்திய பிறகே உங்களுக்கெல்லாம் அறிவிக்கலாம் என்று இருக்கிறேன். ஆகவே ஒரு பத்தொன்பதாம் தேதி துல்லியமாக அறிவிக்கிறேன். ஏதோ எது எப்படியோ தாழ்வு நிலை பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தமிழக கரை, தென் தமிழக கரையை ஒட்டி ஒன்று இருக்கும். மழை தென் தமிழகத்திற்கு கொடுக்கும். அது தீவிரத்தன்மை ஆய்வில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பிப்ரவரி மாதம் பதினைந்து தேதிக்குள் ஒன்றும், பதினைந்து தேதியில் ஒன்றும், அது புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டத்திற்கு மழை கொடுக்கும் வகையில் அமையலாம் பிப்ரவரி மாதம் பதினைந்தில். அடுத்தபடியாக மார்ச் ஒன்றில் நாகப்பட்டினம், கடலூர், சென்னை வரைக்கும் மழையை கொடுக்கும் வகையில் அமையலாம். இது என்ன சார் கடலோர மாவட்டம் வரைக்குமா சொல்கிறீங்க? நாங்கள் என்னாச்சு சார், நீலகிரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, இதில் முக்கியமாக உடுமலைப்பேட்டை மற்றும் அதாவது திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் என்னாச்சு சார்னு கேட்கலாம். நிச்சயமாக அவர்களுக்கு இல்லை என்று சொல்லவில்லை. கடலோர மாவட்டத்தில் இந்த இடத்திற்கு வரும், அது தீவிரம் ஆய்வில் இருக்கிறது. நிச்சயமாக நல்ல மழை கொடுக்கும் கோடையில் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதாவது நீங்கள் சொல்லலாம், selvakumar சொல்லிக்கிட்டே இருக்கார் மழை வரலன்னு. இப்போ உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். அதாவது அவ்வப்போது நான் நிறைய மனிதர்களை பார்த்திருக்கிறேன். ஒருவருக்கு மழை தேவை என்று நினைக்கும் பொழுது மழை பெய்யும் என்று சொன்னால் வாழ்த்துகிறார்கள் என்னை. ஒருவருக்கு தற்பொழுது மழை தேவையில்லை, அப்பொழுது மழை பெய்யும் என்று சொன்னால் அவர்கள் வசைபாடுகிறார்கள். ஒருவருக்கு மழை வேண்டும், அப்பொழுது மழை இல்லை என்றால் இப்படித்தான் அவர்கள் தேவைக்கேற்ப மாற்றிக்கொள்கிறார்கள். நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் நான் உள்ளதை சொல்வேன், இருப்பதை நடப்பதை எதிர்காலத்தில் நடப்பதை சொல்வேன், அவ்வளவுதான். இப்பொழுது உள்ள நிலவரப்படி பிப்ரவரி கடல் வெப்பம் சாதகமாக இருக்கிறது. வளிமண்டலம் சாதகமாக மெல்ல திரும்பும். நிச்சயமாக ஜனவரி இருபத்தி ஏழு வரை முற்றிலுமாக திரும்பாது. ஜனவரி இருபத்தி ஏழுக்கு மேல் மெல்ல திரும்பும். அப்பொழுது படிப்படியாக காற்று சுழற்சி தாழ்வு நிலைகள் தமிழகத்தின் மழை கொடுக்கும் வகையில் மெல்ல, அதுவும் மெல்ல திரும்பும். ஆகவே பிப்ரவரியை விட மார்ச், ஏப்ரல், பிப்ரவரி பிப்ரவரி முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம், இரண்டாவது வாரத்தை விட மூன்றாவது வாரம், மூன்றாவது வாரத்தை விட நான் நான்காவது வாரம், அது இருபத்தெட்டு நாள் தான். மார்ச் முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம், இரண்டாவது வாரத்தை விட மூன்றாவது வாரம் என்ற அளவிலே வாரம் ஒரு மழை அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு மழை.
அல்லது கண்டிப்பாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு கனமழை நிச்சயமாக பிப்ரவரிக்கு மேல் மார்ச் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே பெய்யும். மே மாதம் மட்டும் ஆந்திரா ஒடிசா சென்றுவிடும். ஆந்திராவிற்கெல்லாம் இந்த வருஷம் ஆந்திரா விட ஒடிசா கோடையில் ஒரு புயல் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை ஏதோ இந்த வருஷம் பற்றாக்குறை இருக்கும் என்று ஏற்கனவே ஒரு கணிக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் இப்பொழுதுள்ள நிலையை பார்க்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை பற்றாக்குறை இருக்காது. வட இந்தியாவிற்கு என்றால் பற்றாக்குறை இருக்கலாம். கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பற்றாக்குறை இருக்காது, சராசரி மழை பெய்யும். ஆனால் அது மே இருபத்தெட்டாம் தேதி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வாக்கில் தான் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் பத்து தேதிக்கு மேலாயிடும். ஏன்னா கோடை மழை ஸ்ட்ராங்காக இந்த வருஷம் பெய்யும் போல இருக்குது. அதனால் நாம் என்ன செய்யணும்னா கோடை மழையை சேமிக்க வேண்டும், கோடை மழையை சேமிக்க வேண்டும். ஆகவே நாம் மழை நீரை சேகரிப்போம். இந்த பொங்கல் நாளில் நாம் அதை உறுதியெடுப்போம். நிச்சயமாக இன்னொரு இருபது நாட்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு மேல் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நம்பிக்கை பிறக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, உங்களுக்கு அந்த நம்பிக்கை பிறக்க வைப்பது தானாக நிகழும், இயற்கையாக அமைக்கும், மாற்றும். நம்பிக்கொண்டு இருப்போம். மீண்டும் ஒரு முறை இந்த பொங்கல் நாளில் வணங்கி மகிழ்கிறேன். நன்றி.